Hi guys, நான் உங்கள் german thambi. இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கிறோம். அகேன் இன்னொரு கார்டன் வீடியோங்க. ஸோ நம்ம கன நாள் ஒரு கார்டன் வீடியோ போட்டு நிறைய விளைச்சல் ஆல்ரெடி மறுபடியும் வந்துருக்குதுங்க. ஸோ அதுதான் இந்த பிடுங்குற ப்ராசஸில் நாம் உங்களுக்கு ஒரு குட்டி ஷேர் உண்டு, நம்ம கார்டன் எந்த அளவுக்கு இப்போ நிற்கிறதுன்னு. ஸோ பார்த்துருப்பீங்க, இப்போ நம்ம தக்காளி தான் இங்கே பிடுங்கிட்டு இருக்கிறோம். ஏன்னு தெரியலங்க, இந்த தக்காளி வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு வகையில் நல்லது, இன்னொரு வகையில் இவ்வளோ தக்காளியை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறது? ஸோ வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த பச்சை காய் தக்காளியாக இருக்கட்டும், இல்லைன்னா நம்ம இந்த செரி தக்காளி இருக்குது, இந்த புது புது இந்த எப்படி இந்த பெரிய சைஸு தக்காளி இருக்குது. I think அடுத்த வீடியோ ஃபுட்டேஜில் அது வரும். அதுவும் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ஒரு வகையில் நல்லதுங்க. ஆனால் இன்னொரு வகையில் எப்போ பார்த்தாலும் தக்காளினா என்னத்தை பண்ணுறது அவ்வளோ. So store I think store பண்ண இல்லாது தக்காளியை. சில பேர் டீப் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கலாம்னு சொல்லுவாங்க, ஆனால் அது ஹெல்தி இல்லை. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் வைஸ் ஏதாச்சும் வழிகள் இருந்துச்சுன்னா நீங்கள் காமெண்ட்ஸில் போட்டு விடுங்க, தக்காளியை நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணலாம்னு. இந்த பாருங்க, இந்த தக்காளியும் வேற ஒரு வகை சேர்ந்தது. ஸோ அதுலேயும் நிறைய வந்திருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம டேடியும் ஹெல்ப்புங்க கார்டனில். ஸோ அப்பப்போ லீவ் வந்தால் அவரும் நம்மளோட இன்க்ளூட் பண்ணி இந்த கார்டன் ஒர்க்கெல்லாம் பார்ப்பார். ஸோ இன்னும் பாருங்கள், தக்காளி இல்லை செரி தக்காளியும் நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ தக்காளிக்கு பஞ்சம் இல்லைங்க. நம்ம மிளகாவும் வந்திருக்குங்க. அதுவும் வந் தக்காளி மாதிரி அதே கேஸ் தான் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ மிளகாய் வந்து அதை நம்ம ஈஸியாக ஸ்டோர் பண்ணலாம். அது அது அப்படி விட்டோம்னா சிவப்பு மிளகா வரும், அது காய விடலாம். ஸோ மிளகாய்க்கு நிறைய யூஸ் கேஸும் இருக்குது. அதையும் நாம் அப்படியே பிடிங்கிட்டு இருந்தோம். ஸோ இந்த ரொம்பவே ஸ்பைசியான மிளகாலையும் நம்ம இன்னும் அது வரையில் வெயிட் பண்ணணும், வந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் இதில் தாங்க நாம் இன்னும் பிடுங்கலை மிளகாயை. ஸோ இதுக்கு தான் நம்ம பயங்கர வெயிட்டிங், எந்த அளவுக்கு உரைப்பாக இருக்க போதுன்னு. அது வந்ததுக்கப்புறம் நம்ம பிடுங்கும் போதும் வீடியோ எடுப்போம், டேஸ்ட் பண்ணி அதை ரிவ்யூ பண்ணுறதுக்கும் நம்ம வீடியோ எடுப்போம். ஸோ இங்கே பாருங்கள் காய்ஸ், இந்த நத்தையல் நம்ம சொல்லியிருந்தோம்ல ப்ராப்ளம்ஸ், இலையில மட்டும் சாப்பிடலைங்க. இங்கே பாருங்கள், தக்காளியும் கரிச்சிட்டு அப்படியே விற்றுருக்குது. அதுலேயும் தெரியுது நினைக்கிறேன் என்ன நத்தை இருக்குது பாருங்கள். ஸோ மழை பெஞ்சிச்சுன்னா அது ஒரு ப்ராப்ளம். நாம் அப்படியே அந்த தக்காளி விட்டோம்னா அதே தக்காளியை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும், இல்லைன்னா எல்லா தக்காளியும் அட்டாக் பண்ணும், அது ஒரு ப்ராப்ளம். ஆனால் மற்றபடி ஓகேங்க.
ஸோ அடுத்த மிளகா கன்றுலையும் வந்துக்கிட்டே இருக்கும், அதுலேயும் நம்ம பிடுங்கிக்கிட்டே போயிடணும். என்ன ப்ராப்ளம்னா இந்த இலையிலலாம் பச்சையாக இருக்கும்ல, நம்ம ஆல்ரெடி எல்லா வீடியோஸ்லையும் அதை சொல்லியிருப்போம். எல்லா இலையிலும் பச்சையாக இருக்கிறனால அது ஃபர்ஸ்ட் கிளான்ஸில் முதல் பார்வையில் அது தெரியாமல் இருக்கும், அதில் காய் வந்துருச்சா இல்லையான்னு. ஸோ நம்ம கையால் அப்படியே தொட்டு தொட்டு அப்படி தான் நாம் பிடுங்கிட்டு இருக்கிறோம், உங்களுக்கால் தொட்டு தொட்டு நம்ம பிடுங்குறோம். ஸோ உங்களுக்கு எப்படி காய்ஸ், உங்களுடைய கார்டனில் அடிக்கடி என்ன வரும்? மிளகா வருமா, இல்லைன்னா தக்காளி வந்துக்கிட்டு இருக்குமா, கத்திரிக்காயா? நீங்கள் எதை அதிகமாக வச்சுருக்கீங்க கன்றுகளில்? நமக்கு கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. ஏன்னா நம்ம கார்டன் மட்டும் இல்லை பாட்டு பாட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறோம் வீடியோஸில். உங்கள் கார்டன்ஸ் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களும் கண்டிப்பாக கார்டன் வச்சுருப்பீங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்கள் உங்களுக்கு எது மெயினாக வருது. ஸோ இங்கே பாருங்கள் காய்ஸ், வெள்ளரிக்காய் குட்டி ஃபேட் ஃபேட்டாக வந்திருக்கு, ரொம்ப ஒரு டிக்கா டிக்கான ஒரு வெள்ளரிக்காய். ஸோ அதுவும் வருது. கொஞ்சம் காஞ்சிட்டு இலையல் போல் பாருங்கள், மஞ்சள் கலரில் இருக்குது லைட்டாக. ஸோ நம்ம கொஞ்ச நாளுக்கு வெக்கேஷன் போயிருந்தோம். ரெண்டு நாளாக நம்ம ரெண்டு மூணு நாளாக ஊட்டையில் தண்ணி மழையும் வரையில. ஸோ யா பார்த்து நம்ம பராமரித்து செய்யணும், இல்லைன்னா எல்லாம் காஞ்சிடும். ஆனால் ரொம்ப கம்மியாக தான் வந்திருக்குங்க இந்த வெள்ளரிக்காய். ஏன்னா நம்ம லாஸ்ட் சீசன் லாஸ்ட் சம்மரில் ரொம்பவே அதிகமாகவே வந்துச்சு. லைக் இந்த தக்காளி கத்திரிக்காய் மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும் வெள்ளரிக்காய், பெருசு பெருசாக வரும். இந்த முறை கொஞ்சம் கம்மி தான், ரொம்ப சின்னதாகவும் வருது. ஸோ ஏன்னு தெரில, மேபி தெரிலங்க, மேபி வேறு கண்டு வாங்கியிருப்போம். இங்கே பாருங்கள் பீன்ஸ் அதுவும் அடிக்கடி வரும். போன சீசனும் இது ரொம்பவே அதிகமாக வந்துச்சு. ரொம்ப பெரிய கொடியாக இருந்தது. இந்த முறை ஓகே பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக கடிச்சும் இருக்குது, நத்தையாக இருக்கும், இல்லைன்னா வேறு பூச்சியெல்லாம் இருக்கும். ஆனால் பீன்ஸுக்கும் நமக்கு இந்த முறை பெருசாக பட்சம் இல்லை, வந்துக்கிட்டு தான் இருக்குது. இங்கே பாருங்கள் காய்ஸ், இந்த அம்மா வந்து பார்த்திங்கன்னா பீன்ஸ் வந்து ரொம்ப முக்கியம் இல்லை, அதுவும் யூரோப்பில் ரொம்ப காஸ்ட்லியான வெஜிடபிள்ஸ்னால் இந்த பீன்ஸ் மூணு யூரோ போடுவாங்க. ஸோ அதை வந்து மேபி நம்ம வச்ச கண்டு வராட்டிக்கு வெவ்வேறு கண்டுகளுக்குள்ளேயும் வெவ்வேறு பூச்சாடிக்குள்ளேயும் நம்ம ஒரு மிளகா கண்டு வைப்போம், மிளகா இல்லை ஒரு பீன்ஸ் கண்டு வைப்போம் பயத்தங்காவை, அதாவது வரும்னு. ஸோ ரெண்டுமே வந்துருச்சு, எல்லாமே வந்துருச்சு, எதுவுமே ஃபெயில் ஆகலை. அது வந்து இந்த தக்காளி வளரும்போது அது அப்படியே உள்ளுக்குள்ளால அது வளர்ந்து வளர்ந்து தக்காளியை பெருசாக வளர விடலை. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்த பீன்ஸுகளை வந்து அதோட சேர்த்து வைக்காதீங்க, அதுக்குன்னு தனி ஏரியாவை ஒதுக்கி வைங்க, இல்லைன்னா அது வளரும்போது கொடியால் வர வளரும். ஸோ அதை நீங்கள் பார்த்து நடணும். நீங்கள் பாருங்கள், எல்லாம் ஒளிஞ்சு ஒளிஞ்சு வளருது. இது சாப்பிட்டு பார்ப்போமா? உண்ட நல்ல திக்காக வளர்ந்துருக்குங்க, கையில் தொடுறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இந்த பீன்ஸ் கொடியில் நாம் மஞ்சள் போனு வச்சுருப்போம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் சின்ன சின்ன பிஞ்சு பீன்ஸ் தான். ஆனால் பின்னாலே இன்னும் பெருசு பெருசாக இருக்குது. இப்போ வரும் வீடியோவில் பாருங்கள், அம்மா பிடுங்குறாங்க. ஸோ அது மஞ்சள் கலரில் ரொம்ப பெருசாகவே வரும், கை இந்த சைஸ் அளவுக்கு அது இருக்கும்.
ஸோ பாருங்கள் காய்ஸ், இதுதான் அதோட ஒரிஜினல் சைஸ். நான் ஆரம்பத்தில் பிரிங்கிறது இது பிஞ்சு, இது இன்னும் வரையில முட்டையில். ஸோ இந்த அப்படியே எல்லோ கலராக இருக்கணும் அது. இது மறுபடியும் பச்சை பச்சை பீன்ஸ் நல்லா இருக்குங்க, நல்ல ஃபீலிங், ஒரு ஃப்ரெஷ் ஃபீலிங் வந்து. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த சுரக்காய் கன்று இதில் வருதுங்க பாருங்கள், காய் வந்துருக்குது. இது வந்து இனி கொஞ்சம் பெருசாக வரும்னு நினைக்கிறேன். இன்னும் எந்த மாதிரி சைஸில் அது வரும்னு தெரில. சுரக்காய் வரைக்கும் நம்ம பார்க்கவும் இல்லை, வச்சதும் இல்லை. ஜெர்மனியில் யூஸ்வலாக அது விளையாது. பட் ட்ரை பண்ணி பார்ப்போம். தண்ணி ஊற்றி ஊற்றி நம்ம போடுவோம், வந்தால் நல்லது. அடுத்த வீடியோஸில் நீங்கள் பார்ப்பீங்க. யா இதுவும் இது பாருங்கள், நம்ம வெதருக்கு இந்த குளிருக்கு பச்சை மிளகா பாருங்கள் கருப்பாயிருச்சு. ஸோ குளிர் ரொம்ப ஜாஸ்தி ஆயிருச்சுன்னா அது வரும். இந்த கருப்பு இதுகளெல்லாம் அங்கே ஸ்ரீலங்கா ஊர்களெல்லாம் வரவே வராது அந்த வகைக்கு. ஆனால் நம்ம ஊர் வெயிலுக்கு அது, நம்ம ஊர் குளிருக்கு அது வரும். என்ன உளறிக்கிட்டே இருக்கேன். <laughs> ஸோ பார்த்தீங்கன்னா இந்த சிவப்பாக வந்துச்சுன்னா இதில் வர்ற அந்த மிளகா நட்டு நீங்கள் மறுபடியும் போடலாம். அந்த சீட்ஸ் அதில் வரும். நிறைய யூஸ் கேஸ் இருக்குது. பச்சை மிளகாவில் நீங்கள் அப்படியே காய விட்டிங்கன்னா மோர் மிளகா எல்லாம் பண்ணலாம். ஸோ மிளகா வச்சு நீங்கள் நிறையாவே பண்ணலாம். இங்கே பாருங்கள், இங்கேயும் இருக்குது. சிவப்பாக வர்ற வரைக்கும் ஃபுல் சிவப்பாக கடும் சிவப்பாக வரணும். அது வரைக்கும் நம்ம இதை அப்படியே விடுவோம். இதில் இங்கே பாருங்கள், வாழையிலலாம் எப்படி வந்திருக்குன்னு. நம்ம பூங்கோவா பூக்கோவா எல்லாமே நம்ம எடுக்கணும். ஸோ உள்ளுக்குள்ளே போய் நாமளே அதை திருப்பி எடுப்போம். <laughs> ரொம்ப கேர்ஃபுல்லாக போடணும். இந்த வாழை இலையில வாழை இலையிலலாம் நம்ம சாப்பிடலாம். இன்னும் அதை வெட்டி சாப்பிடும்போதும் ஒரு வீடியோ கண்டிப்பாக போடுவோம், ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ. பட்டி பட்டிக்கே அது திருப்பி திருப்பி முதல்ல இந்த பூக்கோவாவெல்லாம் பாருங்கள், பெரிய சைஸாக வந்துருக்குது. எல்லாத்தையுமே எடுத்து போடணும்.
வா வா வா.
ஆ
வாவ், அதில் பை வச்சுட்டு நொகைண்ணா. இதையும் பிடுங்கு, இதையும் பிடுங்கு பா.
புரியுமா?
ஓ என்னண்டாலும் இதுவும் கபுத்தா போயிடும். புறா விட்டா கொடுத்து விடுவோம் ஆளுக்கு ஒரு கூவா. வாவ்,
இங்கே காட்டுங்கடா. ஓகே,
ஓகே.
இதை
ஓ
அப்படியே பிடுங்குறேன்.
ஓ சுற்றி போட்டு
என்ன ஃபுல்லாக சுற்றுது.
இந்த தலையே தெரியல, வாழை மரம் மறக்குது. ஓகே பா.
இந்தா மேலே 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 காட்டுங்க, மேலே அங்கே பின்னால் தான்.
ஐயா
ஓகே,
ஊ கொண்டு பா. இதில் தடி இருக்குது, தடக்கு விட்டுக்காது.
இங்கே காட்டுங்க, இங்கே காட்டுங்க, எங்கே காட்டுறீங்க?
ம் அது அதில் வை, கீழே வை என்றால் அக்கா எல்லாம் தேவை குத்துறாங்க.
ஸோ காய்ஸ், இப்போ பார்த்துருப்பீங்க நிறைய தக்காளி பாருங்கள், ரெண்டு கூட ஃபுல்லாக தக்காளி தான் வந்திருக்குது. அண்ட் இங்கே பாருங்கள், பீன்ஸ், வெள்ளரிக்காய் அண்ட் ஆஃப்கோர்ஸ் பச்சை மிளகாய். ஸோ நிறைய வந்திருக்குது. இதுதான் நான் உங்களுக்கு டக்குன்னு இங்கே பூக்கம் வந்திருக்குது. டக்குன்னு உங்களுக்கு அப்டேட் பண்ணலாம்னு இந்த வீடியோ. நீங்கள் கண்டிப்பாக லைக்கை போட்டுருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னா நம்ம சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய், டேக் கேர். உங்கள் german thambi.